ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ புஜ்ஜி ஸ்கூலில் சேர்த்துருக்கோம். ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கோம். இது சும்மா வெயிட்டிங் ஆகலை. ஸோ பேரண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுறதுக்கு அங்கே தான் வந்து இருக்கும். இவ்வளோ நேரமாக இப்போ தான் வந்தோம். நாம் தான் வந்து ஸ்கூலு ஓப்பன் பண்ணுறோம். பார்க்கலாம் வாங்க, உள்ளே போயிட்டு பார்க்கலாம். வந்துட்டோம். இதுதான் புஜ்ஜி படிக்கிற ஸ்கூலு. இந்த ஸ்கூலில் எப்படியாச்சும் நம்ம டீச்சர் ஆயிடணும்னு பார்க்குறோம். எங்கே ஒன்றும் முடிய மாட்டேங்குது. ஃபுல்லாக இதெல்லாம் மிஸ் உட்கார இடம். இன்னும் மிஸ் வரல. ஸோ சும்மா யூடியூப்பில் வீடியோ எடுத்து போகிறோமே, நம்ம ஸ்கூல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மிஸ் அடிச்சுவாங்க போ. ஏற்கனவே மிஸ்ஸு சொல்லிட்டு போயிடுச்சு, போயிருக்கிறாங்க. இப்போ தான் எதனா உன் பசங்க எடுத்து இது பண்ண போகிறாங்கம்மா, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட ஸ்கூல் போர்டு, டீச்சர் உட்கார இடம் எல்லாம் அப்படியே இருக்கு. இவனை வந்து இப்போது சேர்த்துருக்கோம். சேர்த்து ஒரு 1 இயர் அப்படி ஆயிடுச்சு. 1 இயராக கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கோம் ரெகுலராக. டெய்லி கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இங்கேயே ஸ்டே பண்ணிடுவோம். இவன் பாருங்க, இவனுடைய அரட்டையை பாருங்க. இங்கே வா, இங்கே வா, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, புவியரசன் ஹாய் சொல்லு. மாதெல்லாம் இல்லை, இங்கே பாரு, ஏந்திரு ஏந்திரு புவியரசன் ஏந்திரு. ஒரே அரட்டை. பேக் கேமராலாம் காமிக்கிறேன் இருங்க. இங்கே பாரு, ஹாய் சொல்லிடு. இவனையும் தான் கூப்பிட்டு வந்துட்டு இருக்கேன், ரெண்டு பேருமே கூப்பிட்டு வந்துட்டு இருக்கோம். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லிடு. சும்மா ஓவரெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து சும்மா அட்டனன்ஸு, நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸோட ரெக்கார்ட்ஸு இதில் எல்லாமே இருக்கும். இவன் பாருங்க, இவன் எப்போ டீச்சர் ஆனான்னு தெரில. இப்படி தான் இவர் டெய்லியே கிளம்பி வந்துட்டு இருப்பார். மிஸ்ஸோட ஸ்கேல் எடுத்து வச்சுன்னு ஒரே அரட்டை பண்ணிட்டு இருக்கிறான் வந்ததுலேருந்து. இதில் தான் நாங்கள் டெய்லி டீ வச்சு கொடுப்போம். நாங்கள்னா நாங்கள் கிடையாது, டீச்சர்ஸ்க்கு வந்து டீ வச்சு கொடுப்பாங்க அந்த ஸ்கூலோட ஆயம்மா. அவங்க வந்து இன்னும் வரல. அவங்க வந்ததுக்கப்புறம் பெருக்குவாங்க. பெருக்கிறது, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, தண்ணி பிடிச்சின்னு வந்து வைப்பாங்க. அப்படியெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் இதனோட ஆக்டிவிட்டீஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. இது வந்து இது இருக்குங்களா, யாராவது ஸ்டூடெண்ட்ஸ் இவங்கெல்லாம் இதெல்லாம் குழந்தைங்க படிக்கிறவங்க இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மிஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ஆக்டிவிட்டீஸாகவே இருக்குது. நாங்களும் ஹெல்ப் பண்ணுவோம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு. படுத்து ரொம்ப டயர்டாக இருக்குது. ரொம்ப எங்களுக்கு தாங்க மிஸ்.
நாங்கள் மிஸ் பண்ணுறது கடவுள்கிட்ட தான் ஒப்படைக்கணும் எல்லாம். கடவுள் மட்டும்தான் துணையாக இருப்பாங்களே.
அப்படின்னு நினைக்காமயே விட்டுடு. யாரும் தப்பா நினைச்சுக்கோ, என்ன நினைச்சுக்கோ.
தப்பாலாம் நினைக்கலைங்க மிஸ். எல்லாரும் எல்லாருடைய கஷ்டத்தை ஷேர் பண்ணுறதுக்கு யாராச்சும் ஒருத்தராச்சும் இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச வரையும் எனக்கு தான் யாரும் இல்லைன்னு பார்த்தேன்.
ஃபோன் அடிக்கிறேன், ஃபோன் அடிக்கிறேன். அனிதா மிஸ் எங்கே எதில் போட்டுக்கிறாங்க? குரூப் எங்கே போட்டுக்கிறாங்க அனிதா மிஸ் லீவு? ஆ, எங்கே போட்டுக்கிறாங்க லீவுன்னு?
ம். போட்டிருக்கிறாங்க மிஸ். ஏதோ ஜென்ரல் குரூப்பில் தான் போட்டிருக்கிறாங்கப்பா.
காட்டுங்க, உங்களுக்கு வராதே ஜென்ரல்லாம், காட்டு.
எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த லீவு போட்டிருக்காங்கல்ல.
எதுவுமே வரலையே உங்களுதுல, காட்டுங்க எங்கே போட்டுக்கிறாங்கன்னு.
காமிக்கிறேன் மிஸ்.
எங்கே போட்டுக்கிறாங்க?